சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிந்தாமணி கால் பண்ணுறாங்க. சிந்தாமணி கால் பண்ணி ரொம்ப ரொம்பவே வந்து கோவமாக முத்து வந்து எல்லா உண்மையுமே கண்டுபிடிச்சிட்டான். கண்டுபிடிச்சி கண்டிப்பாக வந்து இப்போ வந்து என்கிட்ட பணம் வேணும்னு சொல்லிட்டு இருக்கான். ஏன் ஆண்டி உங்ககிட்ட இல்லாத பணமா? உங்ககிட்டயே எக்கச்சக்கமாக பணம் இருக்குமே. ஆமாம், என்கிட்ட பணம் இல்லாமலாம் இல்லை. ஆனால் இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட வந்து செய்ய சொல்லி சொன்னது யாரு? நீ தானே வாலண்டரியாக வந்து செஞ்சேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ஆண்டி கடைசியில் இப்படி ஒரு பழியை தூக்கி என் மேலே போட்டுட்டீங்க? ஆமாம் பின்ன பழியை தூக்கி போடாமல் இருப்பாங்களான்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. நான் வந்து நீ எங்க இருக்க? ஷோரூம்ல இருக்க, நீ அந்த இடத்துக்கே வர, நீ வந்து பணத்தை கொடுத்தே ஆகணுன்றாங்க. ஒருவேளை நீ பணம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னீன்னா அடுத்தது என்ன நடக்கும்ன்றது உனக்கே தெரியும் இல்லைன்னு சொன்னதும் சரி ஆண்டி வாங்க நான் உங்களுக்கு பணத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இப்ப இருக்காங்க. உடனே மனோஜ் கிட்ட ரோகிணி போயிட்டு, மனோஜ் நீ வந்து எனக்கு பணம் கொடுத்தாகணும், 50,000 ரூபாய். வித்யா வந்து எனக்கு 1,00,000 ரூபாய்க்கு மேல நகை போட்டிருக்க, அந்த பணத்தை வந்து கொடுத்தாகணுன்றாங்க. ஏதோ 1000மோ 500 மொய் போடு போதும், எதுக்காக 1,00,000 ரூபாய் பணம்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதும் சரி மனோஜ் நான் அந்த நகையை அடகு வச்சு நான் உங்களுக்கு பணம் கொடுத்துக்கிறேன்னு சொல்றாங்க. ரோகிணி என்ன பண்ற? 50,000 பணம் தானே நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து பணத்தை வந்து கொடுக்குறாங்க. உடனே சிந்தாமணி அந்த இடத்துக்கு வந்ததும் ரோகிணி இவங்க எதுக்காக இங்க வராங்க, என்ன விஷயம் கூட தெரியலையேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எந்த விஷயமா இருந்தா மனோஜ் வா பார்க்கலான்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ஏதாவது பொருள் வாங்க வந்திருக்கீங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் வந்து பிரைடல் மேக்கப் எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் இருக்காங்க, அவங்க கிட்ட போட வந்தேன்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வந்து கொடுக்குறாங்க. பணத்தை வாங்கிட்டு அங்கிருந்து சிந்தாமணி கிளம்பி போறாங்க. இங்க பாருங்க ஆண்டி, என்ன வந்து எந்த விஷயத்துலயும் நீங்க இன்வால்வ் பண்ணாம இருக்கணும், அதுக்காக தான் நான் இந்த பணத்தை கொடுக்குறேன்னு சொல்றாங்க. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்து போயிடுறாங்க. அந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டும் கொடுக்குறாங்க. உடனே இங்க பாரு, இப்ப வேணும்னா நான் தோத்து போயிருக்கலாம், கண்டிப்பா நீ வந்து ஒரு நாள் இல்ல ஒரு நாள் மாட்டாமையா போயிடுவேன், அப்ப உன்னை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வீராப்பா வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் இங்க பாருங்க, நீங்களும் தான் பல முறை வந்து மீனாவை அழிக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ போராடினீங்க, கடைசியில அது நடந்ததா அதே மாதிரிதான் இதுவும் நடக்க போகுது, உங்களால முடிஞ்சதை பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. நேரா முத்து போயிட்டு வீட்டுல இருக்க எல்லார்கிட்டயுமே இதை பண்ணது வந்து சிந்தாமணின்ற விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டதுமே அவளுக்காக இவ்வளோ வந்து திமிரு ஏறி இருக்கா, அவளை கண்டிப்பா சும்மா விடவே கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபத்துல இருக்காங்க முத்து. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.